चाय बहुत अच्छी बनाई है और मैं चाय वाला हूं, इसलिए मुझे पता रहता है कि चाय कैसे बनती है।
டிராபிக் ஜாம் பார்த்திருக்கேன் சீனிவாசன், ஆரஞ்சு ஜாம் எங்க பார்த்திருக்கேன் நானு?
இல்ல சார், வேலை மெனக்கிட்டு சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சேர்ந்து
அது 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 சொல்றீங்களா? அந்த வீடியோ பத்தி சொல்றீங்களா?
புத்தாண்டுக்கு நெக்ஸ்ட் டே தமிழ்நாட்டுல கால் வைக்கிறார் மோடி. இதற்கு ஸ்பெஷல் சிக்னிபிகன்ஸ் ஏதாவது இருக்கா?
அதோட தமிழகத்தின் மீதுதான் அவருடைய தாக்கம் இருக்கும். பிஜேபியுடைய எலெக்ஷன் ரிசல்ட் வந்து three seventy five to three eighty போகும்னு எதிர்பார்க்கிறாங்க சீனிவாசன். அதுதான் பிப்டி பர்சன்ட் தாக்கம். எண்பதுக்கு எண்பது கிடைக்கும் சார்.
எயிட்டி ஓ
அதற்கு காரணம் ஒன் டிஸ்ட்ரிக்ட்
சார், அப்படின்னா சோனியா சோனியா ராகுலுக்கு அமேதி ரேபரேலி.
ஆரஞ்சு ஜாம். இருபது இருபத்தி இரண்டு ஜனவரி மாதத்தில் பிரேமலதா அவர்கள் தங்களுடைய செயற்குழுவை கூற இருக்கிறார்கள். அப்பொழுது பாஜக பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. விவாத அரங்கத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபால். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிளற வேண்டும். அனைத்து நம்முடைய கோரிக்கைகளையும் எல்லாம் வல்ல பரந்தாமன் கோரிக்கைகளை ஏற்று நாம் இருவருக்கும் கோலாளன் தேர்களுக்கும் அனைத்து இந்தியர்களுக்கும் பொன்மழி போட வேண்டும் என்று கூறி நாங்கள் விவாதத்தை தொடக்கலாம். நான் பேசுவேன்.
சார், ஆரஞ்சு ஜாம் சாப்பிட்டீங்களா?
என்ன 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 கேட்குறீங்க சீனிவாசன்?
சார், விவாதம் தான் சார். ஆரஞ்சு ஜாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அதை வீட்டுல செஞ்சு பார்த்தீங்களா? ஆரஞ்சு ஜாம் ஏதாவது செஞ்சு பார்த்து
அது தொண்டை காட்டு சார். நீங்க வேற, நேத்தி நீங்க வேற எவ்வளவு எலும்பு இருந்தீங்க. அது ஆரஞ்சு குள்ளு காட்டுல ஆரஞ்சு அவன் சார் சாப்பிடுவோம்.
அதை ஜாமா பண்ணி சாப்பிட்டா சாப்பிடலையா?
எனக்கு நான் சாப்பிடல, நான் சாப்பிடல சார். அது டிராபிக் டிராபிக் ஜாம் பார்த்திருக்கேன் சீனிவாசன்.
ஏன் சார் வேலை மெனக்கெட்டு
ஆரஞ்சு ஜாம் எங்க பார்த்திருக்கேன் நானு?
இல்ல சார், வேலை மெனக்கிட்டு சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சேர்ந்து.
அது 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 சொல்றீங்களா? அந்த வீடியோ பத்தி சொல்றீங்களா? அதே அதே ஐயோ
ஆமா சார், ஏன் சார் ராகுல் காந்தி ஆரஞ்சு ஜாம் பண்ணியிருக்காரு சார். எப்படி ஆரஞ்சு ஜாம் பண்ணணுங்கிறத பிரியங்கா காந்தியினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அவரும் அவங்க அம்மாவோட சேர்ந்து பண்ணி அஞ்சு நிமிஷம் வீடியோ சார் உலக நன்மைக்காக வெளியிட்டு இருக்காங்க.
ஐயோ என்னவோ புரியல.
நீங்க பாக்கலையா அத?
நான் பார்த்தாச்சு. இந்த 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 ஜாம் நான் நினைச்சேன் பக்கத்து யாராவது சொல்லி கொடுக்குறாரு. அதை பாத்தீங்களா நீங்க? அது ஒரு பக்கத்துல எப்படி கலர்றாரு. இவர் வந்து வெறுமே அந்த கரண்டியை சுத்துவாரே தவிர இவருக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஓ
அரசியலை ஜாம் ஆக்கி விட்டார். அரசியலை படுகொடியில் தள்ளிவிட்டு காங்கிரஸை ஜாம் ஆக்கி விட்டு காங்கிரஸை குழம்பிலிருந்து குழப்பி விட்டவர் ராகுல் காந்தி என்பவர்.
ஓ
சீரியஸ் என்பதற்கு எதிர் வினை என்ன என்று கேட்டால் ஆப்போசிட் வேர்ட் பஃபூன் என்று சொல்வார்கள். அதை பற்றி நாம் பேச வேண்டாம் சீனிவாசன்.
ஓ எஸ் சார், அரசியல் ரொம்ப தீவிர உஷ்ணமா போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான முஸ்தீபுகள் ரொம்ப தீவிரமாக போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இவர் வந்து ஜாம் தயாரித்து கொண்டிருக்கிறாரே, இவரை எப்படி சார் பிரதமர் வேட்பாளரா இல்ல இல்ல இவரை பிரதமர் வேட்பாளரா இண்டி கூட்டணி ஏற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா முதல்ல?
சார் சார் சீனிவாசன் சீனிவாசன் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இண்டி கூட்டணியாவது வேற தானே சொல்லு பாரு. அப்ப அவர் இப்ப எங்க தெரியுமா எங்களுக்கு? துபாய் போயிட்டார்.
யாரு, ராகுல் காந்தியா?
ஆமாமா, இன்னைக்கு துபாயில் இருக்கிறார். அது என்னன்னு தெரியல. ராகுல் காந்தி என்றாலே மோட்டார் சைக்கிளை ரிப்பேர் பண்ணுவது, ஸ்கூட்டரை ரிப்பேர் பண்ணுவது, பாராளுமன்றத்தில் பிரதமரை கட்டிக்கொள்வது, ஸ்மிருதி இரானியை பார்த்து காதலித்த மாதிரி பிளையிங் கிஸ் கொடுக்கிறது, அதையும் தவிர கண்ணடிக்கிறது, இதெல்லாம் தான் சார் அவருடைய ஒரு ஜோக்கரிசம்.
ஓகே சார், இப்ப அதே நேரத்துல பிரதமர் மோடி இந்த இரண்டாம் தேதி, அதாவது நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்க புத்தாண்டு அன்னைக்கு ரெண்டாம் தேதி திருச்சிக்கு வர இருக்கிறார். அவர் வந்து திருச்சிக்கு வந்து அங்கு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அதுக்கப்புறம் பத்தொன்பதாயிரம் கோடிக்கு மேலான நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்து விட்டு லட்சத்தீவு செல்ல இருக்கிறார். கரெக்டா புத்தாண்டுக்கு நெக்ஸ்ட் டே தமிழ்நாட்டுல கால் வைக்கிறார் மோடி. இதற்கு ஸ்பெஷல் சிக்னிபிகன்ஸ் ஏதாவது இருக்கா?
அதோட கண்டிப்பா கண்டிப்பாக இருக்கிறது. பாஜக தரப்பில் இருந்து பார்த்தாலும் சரி, அரசாங்க ரீதியாக பார்த்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தை தான் குறிவைக்கப் போகிறோம் என்ற ஒரு செய்தியை மறைமுகமாக மறைமுகமாக பலருடைய அழுத்தங்களுக்கு காரணமாக ஹைதராபாத்தில் நடந்த, தங்களுக்கு நினைவிருக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்கூட்டத்தில் லுக் சவுத் பாலிசி என்று வைத்தார்கள். இரண்டாயிரத்தி பதினாலில் லுக் ஈஸ்ட் பாலிசி என்று வைத்தார்கள். அப்பொழுது திரிபுரா, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களை எல்லாம் ஒரு ஒரு திரட்டி விட்டார்கள். இரண்டு எம்பிக்கள் இருந்த மேற்கு வங்காளத்தில் பதினெட்டு எம்பி கொண்டு வந்தார் அமித்ஷா. அதே மாதிரி அஸ்ஸாம் கவர்மெண்ட் எடுத்துனாங்க. திரிபுராவில் இரண்டு முறை பாஜக வென்றது, சிபிஎம்ஐ வீழ்த்தி விட்டு. மேற்கு வங்காளத்தில் இரண்டு எம்எல்ஏக்கள் இருந்து எழுபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் வந்தார்கள். அதே மாதிரி லுக் சவுத் பாலிசி என்றதில் பாஜக ரீதியில் அமித்ஷா செய்தாலும் அரசாங்க ரீதியில் நரேந்திர மோடி செய்கிறார். அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆகஸ்ட் மாதத்தில் எப்படி ஆர்டிகல் த்ரீ செவன்டியை அப்ரிகேட் செய்தாரோ, நிராகரித்து அதை பர்மனன்ட் ஆக்கினார்களோ, டெம்பரரி என்று இருந்த கிளாஸ் எல்லாம் எடுத்தாங்களோ, அதற்கு சுப்ரீம் கோர்ட் முத்திரை கொடுத்ததோ, அதே மாதிரியான சூழ்நிலை மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஹேட்ரிக் செய்வாரே. ஆனால் நரேந்திர மோடி தமிழகத்தின் மீதுதான் அவருடைய தாக்கம் இருக்கும். திராவிடம், தனி தமிழ்நாடு, திராவிட மண் என்றெல்லாம் சொல்வதெல்லாம் என் மண் என் மக்கள் என்ற அளவிற்கு கொண்டு கொண்டு விட்டு விடுவார். அதற்கான ஆயத்தங்கள் டெல்லியில் தயாராகி வருகிறது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு ஒரு பூதாகாரமான ஒரு நிலை ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தமிழ் தமிழ்நாடு கேட்டால் சிறை.
ஆ சார், இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கான திட்டங்கள்னு பிரதமர் மோடி என்ன வைத்திருக்கிறார்? ஆல்ரெடி அவர் ஒன்னு ஹிண்ட் பண்ணியிருக்கிறார்.
அவர் அவர்
நீங்க உங்களுக்கு நல்ல நினைவில் இருக்கு, fifty percent score, more than fifty percent
அது அது இப்ப பிப்டி பர்சன்ட் ஸ்கோரை தவிர மிக மிக முக்கியமான சமய நிகழ்ச்சிகள் நடந்தன. மூன்று நாட்கள் மகாநாடு நடந்தது. அனைத்து பாஜக மாநில தலைவர்களையும் கூப்பிட்டு நரேந்திர மோடி கலந்துரையாடினார். கண்டிப்பாக பன்னா பிரமுக் பூத் ஏஜென்ட்ஸ் அவர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஐம்பது பர்சன்ட் ஓக்டி பர்சன்டேஜ் வந்ததுன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்பது ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், நம்ம உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், உத்தராகண்ட் போன்ற இடங்களிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக எம்பி செந்தில்குமார் சொன்னாரே, பசுமூத்திரம் குடிப்பவர்கள் என்று, அந்த
மாநிலம் பசுமூத்திரம் குடிப்பவர் மாநிலம் அப்படின்னு சொல்லி
மாநிலம் என்று கிண்டல் அடித்தாரே, அந்த மாநிலத்திலிருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு சீட் ரஃப்லி இருக்கு சீனிவாசன் லோக்சபாக்கு.
ம்
அதுல seventy five percent eighty percent எடுக்கணும்னு பாக்குறாங்க. அப்படி வந்ததுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிஜேபியுடைய எலெக்ஷன் ரிசல்ட் வந்து three seventy five to three eighty போகும்னு எதிர்பார்க்கிறாங்க சீனிவாசன். அதுதான் பிப்டி பர்சன்ட் தாக்கம். இந்தி கூட்டணி சொல்லிக் கொண்டு போகிறார்கள், காமன் கேண்டிடேட் பாஜகவிற்கு எடுத்து நிறுத்த வேண்டும் என்று. அது ஹிந்தி மாநிலத்தில் நடக்காது. கடந்த மாதம் வெளியான ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் தேர்தலுடைய முடிவுகள் காங்கிரஸை படுகுழியில் தள்ளிவிட்டு சமாதியாக்கி விட்டார்கள்.
ம்
அதற்கு ஒரு தவசம் செய்து விட்டார்கள் காங்கிரசிற்கு வட இந்தியாவில். அந்த பின்னணியில் பார்த்தால் ஒன் கேண்டிடேட் அகைன்ஸ்ட் பிஜேபி என்ற ஒரு கூற்று நிறுந்துவிடும். ஐம்பது பர்சன்ட் ஓட்டு பிஜேபிக்கு வந்துருச்சுன்னா மீதி பார்ட்டிஸ்க்கெல்லாம் அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் வின்னிங் மார்ஜின் வந்து அதிகமா போயிடும்.
ம் ம் ம்
சோ இந்த கூட்டணி கணக்குத்தான் அவர் நடத்தி வைத்திருக்கிறார் என்று பற்பல ருசிகர தகவல்களை பாஜகவினுடைய அனைத்து மாநில கட்சி தலைவர் கூட்டத்தில் நரேந்திர மோடி பகிர்ந்து கொண்டார். அதையும் தவிர ராஜ்நாத் சிங் தலைமையில் தேர்தல் பிரச்சார குழு, நிர்மலா சீதாராமன் தலைமையில் தேர்தல் அறிக்கை குழு என்றெல்லாம் போட இருக்கிறார்கள். அதற்கும் ஆயத்தத்தை ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் ஓரிரு நாளில் அது வெளியாகும் என்று தான் நினைக்கிறேன் சீனிவாசன்.
யூபி வந்து தன்னுடைய கான்ட்ரிபியூஷனா பிஜேபிக்கு எவ்வளவு தரும் நினைக்கிறீங்க sir? அதனுடைய எண்பது தொகுதியில் எயிட்டி.
Eighty out of eighty, எண்பதுக்கு எண்பது கிடைக்கும் சார்.
ஓ
அதற்கு காரணம் ஒன் டிஸ்ட்ரிக்ட்
சார். அப்படின்னா சோனியா சோனியா ராகுலுக்கு அமேதி ரேபரேலி
ஆரஞ்சு ஜாம். என்ன என்ன சீனிவாசன் சிரிக்கிறீங்க நீங்க? நீங்க சொன்னதான் நான் சொல்றேன் சீனிவாசன்.
சரி சார், ஆரஞ்சு ஜாப்ல
சைபர் சைபர்.
சோ நீங்க எண்பது தொகுதிகள் வரைக்கும் அப்படியே ஃபுல்லா கிடைக்கும் அப்படின்னு.
அது அதற்கு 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 இரண்டு காரணங்கள் உண்டு சீனிவாசன்.
எஸ்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோலாகல நேயர்கள் சீனிவாசன் மூலமாக ராஜகோபாலன் சொல்லிக் கொள்வது ஒரு முக்கிய கருத்து என்ன என்று கேட்டால், ஹிந்துத்வா என்பது நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் இருக்கும், மீதி எழுபது பர்சன்ட் டெவலப்மெண்ட், வளர்ச்சி. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தாங்கள் சென்றிருந்தீர்கள். வாரணாசி பட்டு காஞ்சி பட்டுடன் மோதுவதற்கான ஒரு வழிகுறி வைத்தது எக்ஸ்போர்ட் கவுன்சில் என்று சொல்லி ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் என்று சொன்னார்.
எஸ். ம்.
அதுதான் நாங்க உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் நரேந்திர மோடியை டபுள் இன்ஜின் சர்க்கார் யோகி ஆதித்யநாத் வெற்றி பெறுவதற்கு அதுதான் காரணமாக இருந்தது. வளர்ச்சி பிளஸ் ராம் மந்திர்.
ஓகே. இந்த இப்போ ராம் மந்திர் நீங்க சொல்றீங்க, இந்த வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதி ராம் மந்திர நாட்டுக்கு அர்ப்பணிக்க போகிறார் பிரதமர் மோடி. பட்டு மோடியின் புண்ணியத்தினால் நாங்க அந்த கோயில் அர்ப்பணிக்கப்படுவதற்கு முன்பாகவே ram lalla வை பக்கத்துல போய் தரிசனம் பார்த்துட்டோம்.
Very good, very good, very good.
எங்களுக்கு நாங்க உள்ள போறப்போ செக் போஸ்ட்ல நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் மோடியினுடைய கெஸ்டா வந்திருக்கீங்க, அதனால உங்களை நாங்க போட்டோ எடுக்க அலோ பண்றோம். ஏன்னா அங்கேருந்து அவ்வளவு தூரம் வர்றீங்க, ram lalla எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, நீங்க ஒழுங்கா அதை மட்டும் எடுத்துட்டு போங்க, மத்ததை எடுத்தா உங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு எங்களுக்கு செல்போன் அலோ பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ram lalla வை செல்போன்ல எடுத்துட்டாங்க. ram lalla பக்கத்துல இருந்து சேவிச்சாங்க. ஒவ்வொருவருக்கும் ram lalla உண்டு அந்த இனிப்பு உருண்டை பிரசாதம் அந்த சக்கரை கட்டியில பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த பிரசாதம் பாக்கெட் பாக்கெட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தந்தாங்க.
தேவைப்பட்டது.
அது என்னன்னு சொல்ல பண்ணின புண்ணியம் தான்
அங்கள் தாங்கள் புண்ணிய புண்ணிய தாங்கள் அந்த வீடியோ எடுத்திருந்தால் எனக்கு இதை போட்டு காமித்து.
அது. மோடியினால அந்த சேவிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. மோடியினால சேவிக்கக்கூடிய பாக்கியம் இரண்டாவது முறையாக கிடைத்தது.
Very good, very good, thank you, very nice, very nice.
சென்ற முறையும் கிடைத்தது, இந்த முறையும் கிடைத்தது. ஸோ இப்ப என்னன்னா, இந்த ram lalla திறப்பு நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, இந்த நிகழ்ச்சி ஆஃப்டர் ஜனவரி டுவெண்ட்டி செகண்ட் என்ன விதமான அரசியல் தாக்கத்தை வட இந்திய மாநிலங்களில் ஏற்படுத்தும், இன் ஜெனரல் ஓவரால இந்தியா முழுக்க ஏற்படுத்தும்?
இந்தியாவில் கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் மூலமாக, நட்டா அவர்கள் மூலமாக நரேந்திர மோடியினுடைய ராமர் கோவில் என்பது ஜம்மு காஷ்மீரில் எட்டு கோவில்களை திறப்பதற்கான ஆயத்தங்களை விதிவிக்கும், விதை விதைக்கும்.
ஓ ஆ ஆ
சாரதா பீடம், காஞ்சி காமகோடி பீடம், தர்மபுர ஆதீனம் போன்றவர்களுக்கெல்லாம் நிலம் கொடுத்து ஜம்மு காஷ்மீரில் கோவில் கட்ட, திருப்பதி தேவஸ்தானம் மாபெரும் கோவில் கட்ட இருக்கிறார்கள் ஐநூறு கோடி ரூபாய்
எங்க? ஜம்முல.
ஜம்மு காஷ்மீரில்.
ஓ ஓகே.
எட்டு புதிய கோவில்கள் வர இருக்கின்றன. எட்டு புதிய கோவில்கள் ஜம்மு காஷ்மீரில். அதையும் தவிர சீனிவாசன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது எப்படி நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மக்கள் கோவில், பீப்புள்ஸ் டெம்பிள், பீப்புள்ஸ் டெமோக்ரஸி என்று நாடாளுமன்றத்தை திறந்து வைத்தாரோ, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை திறந்து வைக்கிறாரோ ராமர் கோவில், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்றொரு மாபெரும் உலக சாந்திக்காக சுவாமிநாராயண் டெம்பிளை பிப்ரவரி பதினாலாம் தேதி நரேந்திர மோடி துபாயில் திறந்து வைக்கிறார்.
ஓ ஓகே.
சோ ஆக மொத்தம் டெம்பிள் டெம்பிள் என்பதை தவிர நாம் பேசுவது வளர்ச்சியும் சேர்த்து டெம்பிள் வந்தால் மக்களுடைய ஆசி, ஆண்டவனுடைய ஆசி கிடைக்கும் என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய சப்க சாத் சப்க விகாஸ் சப்க விஸ்வாஸ் என்ற ஒரு ஒரு கோஷம்.
நீங்க நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த வளர்ச்சியும் சேர்த்துன்னு, இதை நாங்க கண்கூட ஒரு இடத்துல பார்த்தோம் சார் இந்த ட்ரிப்ல. என்னன்னா காசி விஸ்வநாதர் கேரிடர், இவர் அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல அவர் பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு. பண்ணினா அதன் மூலமா ஒவ்வொரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு குவிகிறார்கள். இப்ப அத்தனை பேர் குவிகிறப்ப அதனுடைய பெனிஃபிட் ஒரு சாதாரண பேல்பூரி விற்கிறவன்ல இருந்து பானிபூரி விற்கிறவன்ல ஆரம்பிச்சு பெரிய பெரிய பட்டு வஸ்திரம் விற்கிறவன் கடை வரைக்கும் அத்தனை ட்ரேடர்ஸும் இன்னைக்கு வந்து முன்னை காட்டிலும் மூன்று மடங்கு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அங்க இருக்கிற அந்த பனாரஸ் காசியுடைய லோக்கல் எக்கானமி கிட்டத்தட்ட தேர்ட்டி பர்சன்ட் முன்னை காட்டிலும் உயர்ந்து இருக்கிறது என்று ஒரு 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 ப்ரொஃபசர், அது பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியுடைய எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபசர் என்கிட்ட சொல்றாரு. தேர்ட்டி பர்சன்ட் கூடியிருக்கு இப்போ வந்து அவங்களுடைய இன்கம் லெவல் என்று கூறுகிறார். நீங்க சொன்ன மாதிரி அது வெறும் கோயிலா மட்டுமே இல்லாமல் ஆன்மீகத்திலிருந்து பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு புதிய போக்கு ஒண்ண மோடி நிறுவி இருக்கார் சார்.
ஆன்மீகத்திலிருந்து பொருளாதாரம் என்ற ஒரு குறிக்கோள் மகத்தான குறிக்கோள் அது. இருப்பினும் மூன்று உதாரணங்களை தாங்கள் மூலமாக தங்களுடைய நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய ஆளொரு சிலை கேடியா என்ற இடத்தில் உத்தர இது குஜராத்தில் திறந்து வைக்கப்பட்டது.
குஜராத்.
அங்கு இன்று இருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஸ்பாட் என்று சொல்லுகிறார்களே, பயணி சுற்றுலா பயணிகள் அதிகமாகி விட்டார்கள். நாளை காசி விஸ்வநாதர் கோவில், ராமர் கோவில், இன்று ஸ்பெஷலா மூணு ஏர்கிராப்ட் விட்டுருக்காங்க சீனிவாசன்
ம். ம். ஆ.
ayodhya க்கு, சென்னையிலிருந்து வர இருக்கிறது.
ம். ம்.
அதையும் தவிர இன்னொன்னு சொல்றேன், கர்த்தவிய பாத் என்று டெல்லியில் அந்த சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட் சொன்னாங்களே, இன்று அந்த இந்தியா கேட் அது அருகே கண்டிப்பாக தாங்கள் அடுத்த முறை டெல்லிக்கு வந்தால் இந்தியா கேட் என்று ஒரு பஸ் விட்டிருக்கிறார்கள்.
ம். ஆமா. ம். ஆ.
பிரதமருடைய எக்ஸிபிஷன், புது பார்லிமெண்ட், அதையும் தவிர நேஷனல் வார் மெமோரியல், இதெல்லாம் ஒரு சுற்றுலா பண்ணி பணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
எப்பவுமே குஜராத்தி வந்து ஒரு ரூபா போட்டோம்னா ஒன்பது ரூபா எடுப்போம்.
ஓகே.
அதே மாதிரி தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தந்தவர் நரேந்திர மோடி.
ம்
எப்படி ஷி ஜின்பிங் அவர்களை மகாபலிபுரத்தில் அழைத்துக் கொண்டு, மகாபலிபுரம் இன்று உலகத்தில் ஸ்பாட் ஆகிவிட்டது, டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிவிட்டது. இன்று கூட மகாபலிபுரத்தில் கொரியா பேசுபவர்கள் ஒரு மொபைல் போனை வைத்துக் கொண்டு தமிழிலிருந்து கொரியாவிற்கு டிரான்ஸ்லேட் செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேறிவிட்டது மகாபலிபுரம். அதுதான் நரேந்திர.
சார், அவ்வளவு வேண்டாம் சார். தமிழகத்துடைய செங்கோல் தானே இப்ப லோக்சபாவை ஆட்சி செய்கிறது. அது மோடி காலத்தில் தான் நடந்தது. ஓ, இது எங்க பிடிச்சிங்க அதோடைய மினியேச்சர்?
இது டெல்லியில் அமர்க்கமாக விற்கப்படுகிறது. இது தமிழரின் தமிழ்நாட்டு இது இது பாருங்க,
ஓகே, அது மேல நந்தியெல்லாம் இருக்கே.
நஞ்சி தமிழில் எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு மினியேச்சர். இது பற்பல கடைகளில் விற்கப்படுகிறது. ஆனால் தற்பொழுது நரேந்திர மோடி எது செய்தாலும் அது வியாபார நோக்கத்துடன் இருந்தால் இது மாதிரியான ஒரு சிற்ப கலை விண்ணர்கள் பணம் அடை பயன பயனடைகிறார்கள், பணம் அடைக்கிறார்கள்,
பணம் அடைகிறார்கள். இதனால சிறு வியாபாரிகள் எல்லாருமே பலன் அடைகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா ayodhyaல அந்த ayodhya ராமர் கோயிலுடைய மாடல் இருக்குல்ல, சின்ன சின்ன பொம்மை, அது ஐம்பது ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் சின்னதும் பெருசுமா தெருவோர வியாபாரிகள் பறக்குது.
ஆஹ்
எல்லாரும் ஆளாளுக்கு ரெண்டு அஞ்சு நாலுன்னு வாங்கிட்டே போறாங்க. ஒரு சிறு அவர் காரியம் ஒரு காரியம் செய்கிறார், அது கடைசி வெகுஜனங்கள் வரைக்கும் அது பொருளாதார பயனாக மாறுகிறது.
ஆக மொத்தம்
இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அதைத்தான் அதைத்தான் நரேந்திர மோடி லாஸ்ட் மைல் கனெக்ட் என்று சொல்வதை விட லாஸ்ட் வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு ஃபர்ஸ்ட் வில்லேஜ் ஆஃப் இந்தியா என்று அவர் கூறுகிறார். எல்லை ஓர பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள் ஃபர்ஸ்ட் வில்லேஜ் என்று சொல்லுகிறார், not last.
ஆ
நீங்க டெல்லியில இருந்து பார்த்து அதே மாதிரியான லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி எப்படி கொரோனா காலத்தில், அதையும் தவிர காந்தி தொப்பி, காந்தி கதர், நரேந்திர மோடி பேசிய பிறகு காந்தி கதருடைய விற்பனை என்பது நானூறு மடங்கு அதிகமாகிவிட்டது.
ஆ
சோ ஆக மொத்தம் நரேந்திர மோடி சொல்வது எதையுமே வியாபார நோக்கத்துடன், அரசியல் நோக்கத்துடன், ஆன்மீகத்திலிருந்து அரசியல், அரசியலிருந்து அரசியல் என்று தான்.
எஸ் எஸ்
அதனால தான் சார் இந்தியனுடைய எக்கானமியை தேர்ட் வேர்ல்டஸ்ட் லார்ஜஸ்ட் I M F பிரகாரம் கொண்டு போயிருக்காரு. அதெல்லாம் தமிழ் நேயர்களுக்கு யாரும் சொல்ல மாட்டேன் என்கிறார்களே.
அதோடு மட்டுமல்ல, இன்னொன்று கூட சொல்லலாம் சார். சில நாட்களுக்கு முன்னால் லதா மங்கேஷ்கர் சவுக் அப்படிங்கிற பகுதியை திறந்து வைப்பதற்காக ayodhyaவுக்கு வருகிறார் மோடி. அங்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய, வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீணை சிலையை அவர் திறந்து வைக்கிறார். அதுதான் லதா மங்கேஷ்கர் சவுக் அப்படிங்கிற பெயரில் அமைந்த லதா மங்கேஷ்கர் சதுக்கம். அதை திறந்து வச்ச மோடி என்ன பண்ணுறாருன்னா, அது பக்கத்திலேயே வாழ்ந்து வரக்கூடிய உஜ்வாலா திட்டத்தினுடைய பத்தாவது கோடி பயனாளியுடைய வீட்டுக்கு போகிறார்.
போய் அங்கே அமர்ந்து கொண்டு அவர்களோட உரையாடி கொண்டு அவர்கள் கொடுத்த டீயை சாப்பிட்டுட்டு அவர்கள்ட்ட பேசிட்டு வெளியில் வர்றார். எதை எதோட கனெக்ட் பண்ணுகிறார்னு பாருங்க.
मैं क्यों आया हूं आपके घर है मेरा मालूम है? ऐसा है कि हमने देश में दस करोड़ घरों में ये गैस का सिलेंडर दिया और आपका नंबर लग गया दस करोड़ बार।
जी जी जी
तो इसलिए मैंने सोचा जिसको दस करोड़ मिला है मैं उसके घर जाऊंगा। तो बोले भाई ayodhya में ही मिला है।
जी
तो मैंने कहा चलो भाई मेरा के घर चले आए। हाँ हाँ, तो क्या पकाती हो इस पर?
चलिए, अच्छा हुआ आप मेरे घर पधार। अभी तो आज दाल चावल सब्जी पकाए हैं, आपके लिए चाय बनाए हैं।
चाय बनाए तो पिलाओ ना फिर।
जी
चाय है तो दूध यहाँ का मिल जाता है आप लोगों को।
जी जी, पैकेट वाला मंगवाते हैं।
हाँ, बहुत मीठी चाय पीते हैं आप हैं?
हमसे मीठी हो ही जाती है, मालूम नहीं कैसे।
<laughs> तो मेरा आपको क्या क्या लाभ मिला है?
यही आवास मिला है। फिर जी जी, आपके कृपा से।
आवास मिला है, ये आपने बना दिया? अच्छा, ठीक से बना है।
हाँ, और पहले झोपड़ी था यहाँ, खपड़े का घर था।
अच्छा, पहले कहाँ रहते थे? हैं? हाँ, वहां रहते थे और अब अच्छा बन गया।
जी हाँ, कांच जी यहीं पे। जी
हाँ, कब से है लाइट?
तीन साल हो गया।
तीन साल हो गए।
जी।
अच्छा, तो बिजली का बिल कितना आता होगा?
वो आता है महीने का सौ रुपये दो सौ ऐसे आता है।
सौ दो सौ रुपये आता है।
जी।
अच्छा, और गैस कब से मिला है?
ये कल मिला है।
कल मिल गया।
जी।
अच्छा, तो गैस चलाना आता है?
जी, कल सीखे हैं।
कल सीख लिए।
हाँ जी।
तो पहले से चाहती थी आप गैस मिल जाए, अगल बगल वालों को भी तो गैस मिल गया होगा।
हाँ, सबको मिल गया था। हम छोटे चूल्हे पे बनाते थे पहले, तो भट्टी था, भट्टी पे बनाते थे।
हाँ
हाँ, फिर चूल्हा ले दिया था, उस पे बनाते थे।
हाँ, तो लकड़ी जलाते थे या?
नहीं, वो बुरादा, बुरादा वाला जी, खरीद के लाते थे उसको।
अच्छा, वो बाहर से लाना पड़ता था। अच्छा, हाँ, तो अभी अभी तो आपको बहुत फायदा हो जाए, टाइम बच जाएगा।
जी। बहुत फायदा, बच्चे बच्चे को थोड़ा टाइम देंगे थोड़ा।
है हाँ, तो Meera ji आप कुछ काम वाम भी करती हैं?
हाँ जी, फूल बेचते हैं।
फूल बेचते हैं?
जी।
कहाँ पर बेचते हैं?
नए घाट।
तो अब तो लोग बहुत आते होंगे, तो फूल कम पड़ जाएंगे।
जी हाँ, अब जी
हैं? तो आपको ये अनाज का योजना का लाभ मिलता है?
जी जी।
कितना अनाज मिलता है?
दस किलो।
और आपको गैस मिला, बिजली मिली, घर मिला, अनाज मिला, वाह, और पानी मिल गया।
जी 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 जी। पानी भी मिल पानी भी मिलता है सर।
हम्म,
आप हम लोग का भगवान मिल गए।
नहीं नहीं, भगवान तो भगवान रामचंद्र जी है।
हाँ, आपको हमारे लिए भगवान है।
हम्म,
हम लोग आपसे बहुत खुश हैं, इतना खुश हैं हम आपको।
हाँ,
ना बयान नहीं कर सकते जितना हम आपसे खुश हैं।
हम तो उम्मीद ही नहीं किए थे कि हाँ हमारे घर भगवान।
हम लोग कभी ये छत बनवा नहीं पाते, सच में बता रहे हैं,
हाँ, चलिए, अब तो मकान बन गया आपका।
जी
हम्म, तो आपकी जैसी कल्पना थी वैसा बना है।
जी जी।
हम्म,
अपने मन का ही बनवाए हैं।
अच्छा, कितना मिला आपको घर बनाए?
ढाई ढाई लाख।
ढाई लाख।
जी।
एक ही किस्त में मिला कि अलग अलग?
अलग अलग किस्त में जी।
अलग अलग किस्त में मिला।
पहले पचास आया था, तब डेढ़ लाख आया, फिर पचास आया।
अच्छा, और सीधा बैंक खाते में आ गए।
जी। जी।
कोई किसी को रिश्वत नहीं देनी पड़ी,
नहीं, हमने किसी को रिश्वत नहीं दी।
किसी को आकर के भाई तुमको मकान देने के पंद्रह हजार रुपये मुझे दे दो।
नहीं। नहीं, किसी को मैंने नहीं दिया, एक भी रुपया नहीं दिया।
हाँ, चाय बहुत अच्छी बनाई है और मैं चाय वाला हूं इसलिए मुझे पता रहता है कि चाय कैसी बनती है।
जी।
சார், இதுக்கு மத்தியில கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா இப்ப ரீசெண்டா விஜயகாந்த் அவர்கள் மறைந்து விட்டார். தேமுதிக முழுமையாக பிரேமலதா அவர்களுடைய பொறுப்புக்கு வந்திருக்கிறது. அவர் யாருடன் கூட்டணி வைப்பார் அப்படிங்கிறது பற்றின யூகங்கள் நிறைய போய்கொண்டிருக்கின்றன. பல கட்சிகள் அந்த தேமுதிகவை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்து வருகின்றன. இதுல எதற்கான சாத்தியம் இருக்கு? என்ன விதமா அந்த சீன் போகும் தமிழ்நாட்டுல? அந்த தேமுதிகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு சில ஐடியாஸ் இருக்கும்ல.
இருபதாம் தேதி வாக்கில் இருபது எனக்கு கிடைத்த தகவல்களை நான் இருட்டடிப்பு செய்யாமல் கோலாகல நேயர்களுக்கு சொல்லுகிறேன். இருபது இருபத்தி இரண்டு ஜனவரி மாதத்தில் பிரேமலதா அவர்கள் தங்களுடைய செயற்குழுவை கூற இருக்கிறார்கள். அப்பொழுது பாஜக பக்கம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ஓகே.
காரணம், நிர்மலா சீதாராமன் அடிக்கடி தொலைபேசியில் தொடர்பு கொள்வதை தவிர பிரேமலதாவிற்கும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒரு செயல் திட்டங்களை விஜயகாந்த் நம்மிடம் இருந்த பொழுதே அவர்கள் நெருக்கமாக இருந்தாலும் எப்பொழுது சென்னைக்கு வந்தாலும் விஜயகாந்தை பற்றி அவர் உடல்நிலையை பற்றி பேசாமல் இருந்தது கிடையாது நரேந்திர மோடி.
ம். ம் ம் இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா மோடி முதன் முதல்ல அறிவிக்கப்பட்ட போது அந்த மெசேஜை தமிழ்நாட்டுக்கு கேரி பண்ணி கொண்டு போனதுல விஜயகாந்துக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ஏன்னா அன்றைக்கே அவர் வந்து என்டிஏல இருந்தார்.
கரெக்ட்,
என்டிஏல பெரிய மேஜர் பார்ட்னர், பதினான்கு தொகுதிகளில் அந்த கட்சி போட்டியிட்டது. அப்படி ஒரு ஆல்ரெடி ஒரு லெகசியும் இருக்கு. இன்னொன்னு விஜயகாந்தையும் சரி பிரேமலதா விஜயகாந்தையும் சரி பிரதமர் மோடிக்கு தனிப்பட்ட முறையிலேயே நன்றாக தெரியும்.
நன்றாக தெரியும், நன்றாக தெரியும்.
அவங்கள்ட்ட எப்போதுமே ஒரு கரிசனை, ஒரு கன்சர்ன் எப்போதுமே உண்டு. அதனால நீங்க சொல்ற ஒரு
அந்த பின்னணி தான் இருக்கிற சீனிவாசன், அதுதான் பின்னணி. இருப்பினும் விஜயகாந்திற்கு அதிகமாக ஓவர் பப்ளிசிட்டி கொடுத்ததும் தமிழக அரசாங்கம், அதனுடைய உடல் அடக்கம், அதற்கான ஏற்பாடுகள்.
ம்.
சோ ஆக மொத்தம் மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் போட்டி போட்டு கொண்டு அந்த வாக்கு வங்கி பிரிப்பதற்காக பாஜக கூட செய்கிறது. ஆனால் பாஜக பக்கம்தான் பிரதமர் பிரேமலதா இருப்பார் என்று டெல்லியில் சூசகமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனிவாசன்,
சார், இப்போ ஒரு நிறைவான இடத்துக்கு வந்திருக்கோம் சார். புதிய தில்லி முள்ளு என்ன சார்?
புதிய தெல்லுமல்லு நான் கொஞ்சம் சொன்ன கோச்சிக்க மாட்டீங்களே.
நான் கோவிச்சுக்க மாட்டேன்.
சரி, ஒரு பேர் சொல்லாது நான் சொல்றேன், அது வாசகர்கள் நேயர்கள் தாங்களும்
ஆனா நீங்க சொல்லி முடிச்சதை அந்த பேரை நான் சொல்லிடுவேன், யூகிச்சிருவேன்.
அது வேண்டாம், அது வேண்டாம்னு நினைக்கிறேன். அது நேயர்களுடைய விட்டு விட்டோம்.
சரி, நான் சொல்லல சொல்லல.
ஒரு தமிழக அமைச்சர் அயல் நாடு சென்று பொருளா இந்திய பொருளாதாரத்தை பற்றி சிறப்புரையாற்ற இருந்தார் ஒரு கல்லூரியில்.
ஓகே,
அதற்கு ஆமா, அதற்கு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் அமைச்சர் நிராகரித்தார் அந்த அழைப்பிதழை.
வெளிநாட்டுல இருக்கிற ஒரு கல்லூரியில.
காரணம், அது இந்திய பொருளாதாரத்திற்கு எதிராக இருப்பது கட்டவினை என்று. ஆனால் அந்த தமிழக அமைச்சர், டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர், பேண்ட் சூட்டு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர், அதிகமாக அனைத்து விரல்களிலும் மோதிரங்கள் கடிகாரங்களை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைச்சர் என்ன செய்தார்?
ம்.
தனிப்பட்ட முறையில் சென்று லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டார். அது மத்திய அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்த்து இருக்கிறது.
ஆக்சுவலா இந்த மாதிரி
அதுதான் புது செல்லும் சீனிவாசன். மத்திய அரசாங்கம் மிகவும் சீரியஸாக இருக்கிறார்கள்.
இந்த மாதிரி ஒரு
முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாகவும் தெரிவிக்கப்பட்டது, இது மாதிரி அவங்க மந்திரி செய்தாங்கன்னா அடுத்த வாட்டிலிருந்து பாஸ்போர்ட்டை நாங்க டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை கூட எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி மிரட்டி இருக்கிறார்கள்.
பொதுவா இந்த மாதிரி ஃபாரின்ல போய் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு மாநில அமைச்சர் பேசுகிறார்னா அதுக்கு வந்து மத்திய அரசுடைய முன் அனுமதி பெறணும்.
ஆமா,
ஆனால் அவர் என்ன பேச போறார் அப்படிங்கிறதுக்கான சினாப்சிஸை இவங்க கேட்பாங்க மத்திய அரசு.
கேட்பாங்க கேட்பாங்க பாயிண்ட்ஸ்
இவரும் கொடுத்திருக்கிற அதை கொடுத்தது வந்து படிச்சு பார்க்கிறப்போ ஆட்சேபனைக்குரியதாக இருந்ததுனால அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில அவர் வந்து தனிப்பட்ட முறையில தன்னுடைய சொந்த பயணமாக போய் தான் நினைச்சதை பேசிட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அரிதினும் அரிதான தகவல் ராஜகோபாலன். சோ புத்தாண்டு அன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டுடைய முதல் நேர்காணல் எங்கள் பிரியத்துக்குரிய டெல்லி ஆர் ராஜகோபாலனுடைய நேர்காணல்.
நன்றாக.
மிக்க நன்றி.
நன்றி, நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.